பா பிச்சு உதறிட்டாரு. உண்மையிலே எனக்கு அந்த சூரி சூரிட்டேருந்து இருக்கிற நடிப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டாரு வினோத் ராஜ்ன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலே அவ்வளவு ஒரு இன்வால்மெண்ட்டோட இதுக்கு பிறகு பெரிய ஹீரோக்களும் பெரிய நடிகர்களும் ஆத்ம திருப்திக்காக ஒரு படம் வினோத் ராஜோட கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது அந்த தொழில் நேர்த்தி, அந்த பக்தியை, அந்த கிராஃப்ட்மேன்ஷிப். வெறும் வெறும் நல்லவனா இருந்தால் மட்டும் பார்த்தாது, வல்லவனா இருக்கணும் இல்லையா? வல்லவனாகவும் இருக்கிறான், நல்லவனாகவும் இருக்கிறான், அந்த நேர்மையா இருக்கிறான். என்ன எடுக்கணும், வித்தை காமிக்கிறதுனா அது அது வந்து ஒரு ஒரு வேற கருத்தை வச்சுக்கிட்டு வித்தை காமிக்கலாம், வித்தை நல்லா பண்றான்னு. ஆனா கருத்தும் கரெக்டாக வச்சு கண்டென்ட்டும் கண்டென்ட் கண்டென்ட் தான் சமீபத்தில் உலகிட்டு இருக்கோமே, அந்த கண்டென்ட்டும் அந்த மேக்கிங்கும் அப்படி ஜெல்லாகி வருது. நீங்க கண்டிப்பா எந்த விதமான எந்த விதமான ஒரு விமர்சனமும் அவன் மேல வைக்க மாட்டீங்க நண்பர்களே. எனக்கு நான் அறுதிட்டு சொல்றேன். நான் இத கண்டிப்பா அந்த தியேட்டர்ல உட்காந்து பார்க்குற ஒரு அனுபவத்தை உண்மையிலே மக்கள் மக்கள்கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். நாம வந்து இப்படி போகும், அப்படி உட்காரும், இப்படி இந்த இது ரசிக்க மாட்டோம், அப்படி டவுட், அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சேது அப்படிங்கிற ஒரு எல்லாரும் வித்தியாசமான படங்களை வந்து மக்கள் கொண்டாடி இருக்காங்க. அது மாதிரி இந்த இந்த படத்தை தியேட்டர்ல கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கிற ஒவ்வொரு நடிகரும், நான் பேசுற எனக்கு பெரிய தெரியல எனக்கு, அந்த நடிகர்கள் நீ நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க எழுதுவீங்க, கண்டிப்பா எழுதுவீங்க, எல்லா நடிகர்களும் எழுதுவீங்க. அதுமாரி இந்த கேமராமேன் சிங் சவுண்டு, ஐயோ எனக்கு கிட்டத்தட்ட பொறாமையாவே இருந்துச்சு. அதாவது மியூசிக்ங்கிறது வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி வருது தான். இப்போ ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா அவன் சரியான நடிக்கலன்னு வச்சுக்கோ, ஒரு மியூசிக் பண்ணும்போது என்ஹான்ஸ் பண்ணும். இது எந்த என்ஹான்ஸ்மெண்ட்டும் கிடையாது. அவன் அவன் மூச்சு விட்டு அப்படிங்கும்போது நமக்கே பக்குன்னு இருக்கு. இப்படி வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை டேக்கு, எத்தனை இது எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கும். ஒரு கேப்டன்னம்னு ஒரு படம் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஓடிடியில் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில். அந்த படம் பார்த்து மிரண்டு அது வந்து வெற்றிமாறன் சொல்லி பாருங்கன்னு சொன்னார். அப்போ அப்படி பார்த்து அதுக்கு இணையா நம்ம ஊர்ல அது புரியாத கதையெல்லாம் கிடையாது, நம்ம பசங்க நம்ம ஆளுங்க பண்ண அந்த ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணி கொடுத்த இந்த வினோத்குமாருக்கும் அந்த டீமுக்கும் இதை தயாரித்த சிவகார்த்திகேயனுக்கும் இதில் நடித்து பெரிய நடிப்பரக்கனான சூரிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்க்கையில வாழ்த்துக்களை நான் பணிவன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த அனுபவத்தை கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நீங்க பேசுறத கேட்க கேட்க எங்க எல்லாருக்கும் உடனே படம் பார்க்கணுன்ற ஆர்வம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு.